அப்ப அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்பிக்கையினுடைய ஆற்றல். இந்த நம்பிக்கை எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறீங்க. இந்த மாதிரி உருவான நம்பிக்கை, இது வந்து நம்பிக்கை உருவான கதை. அதுதான் நான் இப்ப சொன்னேன். நம்பிக்கை உருவான கதையை தான் சொன்னேன். நம்பிக்கை எப்படியெல்லாம் உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? நேர்மறையான நம்பிக்கை வந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்திருந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நேர்மறை இல்லாததாவும் உங்களுக்கு வந்திருக்கலாம். வேற வழி இல்லை, ஏத்துக்கணும். சரிங்களா? இப்ப அதை என்ன பண்ணலாம் நம்ம பார்த்துக்கலாம். நேர்மறையானதாகவும் இருக்கும், நேர்மறை இல்லாததாகவும் இருக்கும். ஏன்னா எதை எடுத்தாலும் அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க ஒரு விஷயம் வாங்குங்க, இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, முடிஞ்சதா? வாங்க இந்த கோயிலுக்கு போகலாம், கடவுளை சாமி கும்பிடலாம். என்ன பண்ணுது இறைவன், என்ன பண்ணுது? எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அன்னைக்கு. முடிஞ்சு. இது உங்களால பண்ண முடியுங்க. ஐயே இது என்னால முடியவே முடியாது. அப்ப அவர்கிட்ட என்ன இருக்குது? நேர்மறை இல்லாததும் இருக்கிறது. சில பேர் எதை கொடுத்தாலும் ஓகே நான் முடியும், நான் பண்றேன், என்னால முடியும், ஓ அப்படியா வர்றேன், நல்லா இருக்கு, சந்தோஷம், இப்படி சொல்லுவாங்க. எதை செய்ய சொன்னாலும் சரி, இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றோம், இந்த ஆப்ஷன் உங்கள்கிட்ட கொடுக்குது வாய்ப்பு, வாங்குங்க நீங்க இப்ப கொஞ்சம் பேசுங்க அப்படின்னா, ஓ பேசுறேனே அப்படிம்பாங்க. ஏன்? அவங்க கிட்ட நேர்மறையான எண்ணம் இருக்கிறது. நீங்க கொஞ்சம் பேசுங்க, ஐயோ என்னால பேச முடியாதுங்க, எனக்கெல்லாம் வராதுங்க, உங்களை மாதிரிலாம் என்னால பேச முடியாதுங்க, முடிஞ்சிச்சு. அங்க என்ன இல்லை? நேர்மறை இல்லாதது நம்பிக்கை இருக்குது. அவங்க மேல நம்பிக்கை இல்லை. பிரபஞ்சம் இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. பிரபஞ்சமா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, என்னங்க பிரபஞ்சம், அது என்ன ஆற்றல், அது என்ன சக்தி, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இந்த பூமியே உண்மைன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க இந்த உலகம், இதுதான் அற்புதமானதுங்க, இந்த பூமிக்குள்ள எவ்வளவு அற்புதம் இருக்குது, அப்படி இருக்கு இப்படி இருக்கும்பாங்க. ஒரு சிலர் பூமியே பொய்யுங்க, அதெல்லாம் சும்மாங்க, இதெல்லாம் மாயைங்க, ஒண்ணும் இல்லைங்க சொல்லுவாங்க. அவரவர்களுடைய நம்பிக்கை அது. இறைவன் உண்டுன்னு சொல்லுவாங்க, இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இறைவன் அப்படின்னு ஒருத்தர் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இறைவன்ங்கிற ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னது? அவர்களுக்குள்ள விதைக்கப்பட்ட நம்பிக்கை. இதோட தான் அவங்க பிறந்தாங்களா? யாருமே பிறக்கல. எல்லாரும் இன்னைக்கு கடவுளை மறுக்கிறவங்க எல்லாருமே கடவுள் மறுத்ததோட பிறந்தாங்களா? இல்ல. கடவுளை கும்பிட்டுட்டு இருக்க எல்லாரும் கடவுள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கமே அப்படிதான் பிறந்தாங்களா? அதுவும் இல்லை. இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது? அவர்கள் பிறந்த இடம், அவர்களோட இருந்த உறவுகள், அவர்களுடைய இருந்த நட்பு, அவர்களுடைய சூழல் அதை உருவாக்கியிருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நமக்குள்ள என்ன நம்பிக்கை, ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அது நல்லதோ கெட்டதோ, இன்னைக்கு அதை நாம் நல்லதாக நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளை சார்ந்தவர்களுக்கும் அதை நல்லதா மாத்தணும்னா அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. நம்ம கிட்ட இதை இடையில தானே வந்திருக்கு, நம்ம பிறந்ததோட வரல. இந்த கை பிறந்த இந்த கையை மாற்ற முடியுமா? அதையும் எனக்கு வேற வேற கையில வைக்கிறேன். இந்த கையை மாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கு இறைவன் ஏதாவது தடை இருக்கிறாரா? இல்ல இல்லப்பா உனக்கு விதிப்படி நீ இப்படிதான் நம்பி இருக்கணும், இப்படிதான் வாழணும், அதெல்லாம் கிடையாது. அதான் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எதை வேணுமென்றாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம், அதான் சுதந்திரமாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க இதுல எதை எடுத்துக்க போறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில எந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும், எது நல்லா இருக்கும்?